அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் முடிவதற்குள் கிடைக்க போகும் பலன்கள் என்ன இனி இதுதான் நடக்கும் எடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பங்குனி மாதத்தில் எந்தெந்த விஷயங்களை மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக இந்த பங்குனி மாதத்தின் துவக்கத்தில் சூரிய பயிற்சி செவ்வாய் பயிற்சி என இரு முக்கிய பயிற்சிகள் நடைபெறுகின்றன செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திலும் ஸ்தானத்திலும் சூரியன் ஒன்பதிலிருந்து பத்தாம் இடத்திற்கும் வருவது நிச்சயமாக விதியின் அடிப்படையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மாதத்தின் பிற்பகுதியில் அக்ரகதியில் இது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக உச்சம் பெற்று கர்மஸ்தானத்தில் சுக்கரன் அமரப்போகிறார் எனவே பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் உண்டு பங்குனி மாதத்தில் கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நீ இதுதான் நடக்கும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு பலன்களை கிடைக்கக்கூடிய அமைப்பை சாதகமாகவும் சில சமயம் துரதிஷ்டவசமாக சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாகவும் அமைந்துள்ளன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த முழு சுப கிரகமான குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறார் இந்த மாதத்திற்கு பிறகு மேசராசியிலிருந்து ரிசவராசிக்குள் நுழையப் போகிறார் ஆனால் இந்த மாதம் முழுவதுமே மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ஏனென்றால் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார் அவருடைய சஞ்சார காலகட்டத்தை நிறைவு செய்து வீரியம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மிகவும் வலுவாக அவருடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது எனவே இந்த தருணம் குருவினுடைய அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே வேண்டாம் இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் காட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இதன் காரணமாக எதிர்பாராத தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல போக்கானது தென்படங்க முன்னேற்றத்திற்கான பல வழிகை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த பங்குனி மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே தனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் பொதுவாக கோல்சார விதியின் அடிப்படையில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த இணைவின் காரணமாக எதிர்பாராத சில நல்ல விளைவுகளும் நிச்சயமாக உண்டு என்பதை மங்களக்காரகரான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் மாதத்தின் முற்பகுதியில சுக்ரனோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார் பிற்பகுதியில் சனி மற்றும் செவ்வாயின் கூட்டணியானது ஏற்படுகிறது ஆனால் முற்பகுதியில நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் சுக்ரமங்கல யோகம் உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு மாதத்தின் பிற்பகுதியில சுக்ர பயிற்சிக்கு அடுத்து சற்று கவனம் தேவை ஆனால் சுக்ரன் மிக வலுவாக உச்சம் பெற்று தனது உச்ச ராசியான மீன ராசியில் வலுவாக செஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே பங்குனி மாதத்தின் பிற்பகுதி மிகவும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது சனி செவ்வாய் இணைவு இருந்தாலும் கூட அவகங்களிலே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றம் பங்குனி மாதத்தின் பிற்பகுதியில் ஏப்ரல் மாதத்தின் முற்பகுதியில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் சுக்கரன் அங்கு மிகவும் வலுவாக சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் புதன் மற்றும் ராகுவுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாரங்க நான்கு கிரகநிலைகள் குருவின் ஆட்சி வேளான மீனராசியில் அமரக்கூடிய இந்த பங்குனி மாதம் பல்வேறு வகையான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த மாதத்தின் பிற்பகுதியில அவர் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புகிறார் இதனால் சில விஷயங்கள்ல உணர்ச்சி ஒரு சூழ்நிலை உருவாகலாம் புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பங்குனி மாதம் முழுவதுமே இருக்கிறது இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரைப்பதால் பல சிரமங்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் சூரியன் சுக்கரன் புதன் ராகு போன்ற கிரகநிலைகள் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பதால் வேறு வகையான தோஷங்கள் நீங்கி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ அவைதான் நடப்பதற்கான யோகத்தை நான்கு கிரகநிலைகளின் கூட்டணியும் இரண்டு கிரகநிலைகளின் கூட்டணியும் உறுதிப்படுத்த போகின்றன எதிர்மறையான சிந்தனைகள் கருத்துக்களை நிச்சயமாக விளக்க வேண்டும் அவருடைய வாழ்வில் நல்லதே நடக்காது ஒரு கிரகம் கூட நல்லது செய்யாது என்று மனநிலையை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டுங்க ஏனென்றால் சில கிரக நிலைகள் சாதகமற்றிருந்தாலும் சில கிரக நிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக நல்ல பலன்கள் இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் அது மட்டுமல்லாது கண்ணிராசியில் மிகவும் வலுவாக மோச்சாரகரான கேது கேது எண்ண ஓட்டங்களை சஞ்சரிக்கிறார் சுப நிகழ்ச்சிக்கு வித்திரக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடு உச்சவீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பல்வேறு வகையில மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது எனவே எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் கேதுவின் அமைப்பு காரணமாக அதனிடைய மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனம் தேவை மற்ற தருணங்கள்ல நல்ல பலன்களை நிச்சயமாக பெற்று தருவாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த பங்குனி மாதத்தில் அமைந்திருக்க மிக சிறப்பாக ஏற்படக்கூடிய பயிற்சியாக பார்க்கப்படுவது செவ்வாய் பயிற்சி சுக்கர பயிற்சி சூரிய பயிற்சி என அனைத்துமே மிக பெரிய அளவுல மாற்றத்தையும் அதே சமயம் புதன் வக்ரகதியில் திரும்புதல் உள்ளிட்ட சில சாதகமற்ற சூழ்நிலையும் நடைபெறுகிறது இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் ஏற்பட்ட மாறுதல்கள் கிடைக்கின்றன என்று பார்க்கும் போது பங்குனி மாதத்தில் குடும்பம் சார்ந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இதுவரை செவ்வாய் மட்டும்தான் பெரும்பாலும் அஷ்டமத்தில் வலுவாக உச்சம் பெற்றிருந்தாலும் சஞ்சரித்து வந்தாருங்க அவர் இந்த மாதத்தின் துவக்கத்திலே அஷ்டமஸ்தானத்தை விட்டு இருப்பது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மங்களகரமான பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகின்றன வீண் அலைச்சலும் கட்டுப்படுத்தக்கூடிய யோகம் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் முழுவதும் எனவே முன்னதாக இந்த கிடைப்பதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே வேண்டாம் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் மிக வலுவாக பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் அவருடன் செவ்வாய் மற்றும் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உண்டு பணிச்சுமை குறைவதோடு மட்டுமல்லாது பணி சார்ந்த விஷயங்கள்ல மகிழ்ச்சி கிட்டும் தொழில்துறை வியாபாரத்துறையில் பல புதிய முயற்சிகளை இந்த தருணத்தில் துணிந்து மேற்கொள்ளலாம் அவை அனைத்தும் மிதன நன்மை நிறைந்தவையாக மாறும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மிகவும் வலுவாக இந்த மாதம் முழுவதும் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் சாதகமாக சென்றிருக்கிறார் அதுவும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உச்சம் பெறப்போகிறார் அவை கலைத்துறை ரீதியான பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும் அடுத்தடுத்து அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான யோகமும் மற்ற துறைகளை விட கலைத்துறை ரீதியான பணிகளில் அதீதமாக கிடைக்க இருக்கிறது தைரியமாக முதலீடு செய்யலாம் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு என்றால் அரசியல் துறையின் நாயகனாக பார்க்கக்கூடிய சுக்கரன் வலுவாக ராகு புதன் சூரியனுடன் ஜன்மஸ்தானத்தில் வலுவான கூட்டணியை ஏற்படுத்துகிறார் அதே போன்று மாதத்தின் முற்பகுதியில் சனி செவ்வாயுடனும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறாருங்க எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் தேர்தல் வெற்றிக்கான கூட்டணி உறுதி செய்யப்படுவதற்கான யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது தேர்தல் சார்ந்த பணிகளும் மிக சிறப்பாக அமையும் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபத்திலும் ஒன்பது மற்றும் பத்திலும் இருப்பது பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு